தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுக்கும், மேடையில் இருக்கும் பெரியோர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுக்கும், மேடையில் இருக்கும் பெரியோர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், டிவி சேனல் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இது ரொம்ப அருமையான ஒரு டைட்டில், கனிமொழி. சிவா அவர்கள் வந்து இப்போ இந்த படத்துக்கு இந்த டைட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் கலைஞர் ஐயா அவர்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடியே அவருடைய மகளுக்கு இந்த பேர் வச்சுருக்காங்க, கனிமொழின்னு. இந்த பேர் மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் இருக்கிற நிறையா பேர்கள், உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழ் அரசு, கனிமொழி, இந்த மாதிரி பேர்கள் கேட்கும் போதே இதெல்லாம் வந்து படத்துக்கு டைட்டிலாக வைக்கணும்னு எனக்கு தோணும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்கள், அந்த மாதிரி ரொம்ப அழகான டைட்டில் இந்த கனிமொழி. ஆஸ் அ ஒரு டாக்டர் என்ற ஒரு முறையில் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதை எதை எப்பப்போ செய்யணுமோ அதை அதை அப்பப்போ கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கலைஞர் ஐயா அவர்கள். ஒரு சின்ன இன்சிடெண்ட் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ ரீசெண்டாக பூந்தமல்லி ஹை ரோட்டில் வேலூர் போயிட்டு இருந்த ஒரு ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டிரைவரோட காரில் போயிட்டுருக்கும் போது அவங்களுடைய மகளோட திருமண இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி அந்த டிரைவருக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஏதோ அடிபட்டு மயக்க நிலையில் இருந்தாங்க. அப்போ அந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க. கடவுளே, என்னோடய புருஷனை காப்பாற்றுங்க, உங்களுக்காக நான் 108 தேங்காய் உடைக்கிறேன், 108 பால் குடம் தூக்குறேன், இப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சைடில் போன ஒரு பெரியவர் வந்து, உங்ககிட்ட செல்ஃபோன் இருக்காமா அப்படின்னு. இப்போ மயங்கி இருந்த அவங்களோட ஹஸ்பண்டோட பாக்கெட்லேருந்து அந்த செல்ஃபோன் எடுத்து கொடுத்து, அம்மா நீங்கள் 108 தேங்காய்லாம் உடைக்க வேணாம், 108 பால் குடம்லாம் தூக்க வேணாம், நீங்கள் 108க்கு ஃபோன் பண்ணுங்க, அப்படின்னு சொல்லி 10 நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் வந்து இந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் மூலயமா அந்த ஃபேமிலியை, husband and wife and driver எல்லாருமே சிகிச்சை பெற்று இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்றைக்கி 88 இயர்ஸில் இந்த 108 இந்த திட்டத்தை கொண்டு வந்தவங்களை எங்களால் லைஃப்பில் மறக்க முடியாது ஐயா. நீங்கள் 108 வயசு வரைக்கும் வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையாக பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது நம்ம கலைஞர் ஐயா அவர்களுடைய குடும்பம் தான். இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து அவங்க வெளியிட நான் வாங்கினதில் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஜெய் வந்து பகவதின்ற படத்தில் என் கூட ஒரு என்னோட தம்பி கேரக்டரில் நடித்தார். அதுக்கப்புறம் அவரை பயங்கரமான டெவலப்மெண்ட்ஸ், நல்ல நல்ல கதைகள் சூஸ் பண்ணி பண்ணார். முக்கியமாக சொல்லப்போனால் சுப்பிரமணியபுரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அந்த படத்தில் அவர் தலையாட்டுற விதம் என் வீட்டில் என் பையன்லாம் பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ அந்த ஸ்டைல் வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எனக்கு கூட ரொம்ப பிடிச்ச ஸ்டைல் அது. ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு சின்ன வேண்டுகோள். ஆக்சுவலாக பார்த்திபன் சார் வந்து இதை சொன்னாங்க. கலைஞர் ஐயா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. தமிழில் பேர் வைக்கிறதுக்கு டேக்ஸ் ஃப்ரீ, இலவச வீடு, இந்த மாதிரி எத்தனையோ நல்ல விஷயங்கள். உங்களால் உதவி பெற்ற நாங்களாம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு முக்கியமாக தமிழ் சினிமா இன்னும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமாக பார்த்திபன் சார் சொன்ன மாதிரி அந்த திருட்டு விசிடி ஒழியணும். அதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுத்து, காவல்துறையினரும் அதுக்கு ஸ்டெப் எடுத்து பண்ணாங்க. பட் முழுமையாக அது ஒழிஞ்ச மாதிரி எனக்கு தெரியலங்க ஐயா. ஸோ முன்னெல்லாம் லட்சங்கள் வச்சு படம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கோடிகள் வச்சு படம் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் எக்ஸிபியூட்டர்ஸ் எவ்வளவோ பணம் கொடுத்து அந்த படத்தை வாங்குறாங்க. ஸோ அவங்களாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இதுக்கு முழுமையாக இது ஒழியணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இதுக்கு வந்து இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் இது சால்வ் ஆகுன்றது என்னால் சொல்ல முடியாது. எனக்கு அது அனுபவம் வயசும் கிடையாது. நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த திருட்டு விசிடின்ற அந்த நோய்க்கு நல்ல மருந்து கண்டுபிடிச்சி நீங்கள் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்து எல்லோரும் பயப்படணும். இதை நான் எனக்காக மட்டும் பேசலை, தமிழ் சினிமாவில் இருக்கிற அத்தனை நடிகர்கள், ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் இவங்க எல்லாருக்காகவும் கேட்குறேன். Thanks.
நன்றி. மேடைக்கு பெருமை சேர்த்தவர்களுக்கு கவிஞர் கனிமொழியின் கவிதைகள், கட்டுரைகள் நினைவு பரிசாக. அடுத்து இந்த படம் உருவாவதற்கு, முழுமை பெறுவதற்கு மிகவும் ஆதரவாயிருந்த உடன்.